நம்ம கார் பார்த்தீங்கன்னா ஒரு 67,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சுங்க. சரி டயர் மாற்றலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்துட்டு இன்றைக்கி போய் டயர் மாற்றிட்டு வந்துட்டுங்க. டயர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிலோமீட்டர் ஓடுற மாதிரி இருந்துச்சுங்க. 67,000 ஓடி இருந்தாலும் 5 டயரும் கலந்து ஓட்டிக்கிட்டு இருந்ததுனால ஸ்டெப்னி டயரும் பார்த்தீங்கன்னா அதிலே கலந்து ஓட்டுறதுனால ஓரளவுக்கு டயர்னா கூட கொஞ்சம் நல்லா தாங்க இருந்துச்சு. இன்னும் ஓட்டியிருந்தால் இன்னொரு 5000 கிலோமீட்டர் கண்டிப்பாக ஓட்டிடலாங்க. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க இந்த டயர் பார்த்தா. அது இல்லாமல் கம்பெனிலே வந்த டயர்னாலைங்க என்னென்னு தெரில, டயர் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் விட்டு ஒரு பட்டன் அடிச்சிருந்துச்சுங்க. ஒரு நம்ம போட்ட டயராக இருந்தால் கரெக்டாக அலைன்மெண்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப பார்த்தா ஒரே ப்ளைனாக தேயுங்க. ஆனால் இப்போ நம்ம வண்டியில் வந்த டயர் பார்த்திங்கன்னா 5 டயருமே அந்த மாதிரி தாங்க. ஒரு சில இடத்துல பார்த்து ஒரு சில டைம் நல்லா தேஞ்சிருக்கும், ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் விட்டு ஒரு பட்டன் தேஞ்சிருக்குங்க. சரி அதனால் டயர் மாற்றிடலான்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு சரி எங்கே மாற்றலாம்னு சொல்லி பார்த்தா ஈரோட்டில் லட்சுமி டயர்ஸ் மாற்றலான்ட்டு அங்கே போனோங்க. டயருக்கு போகிற முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி கேட்டேங்க. கடையில் இருக்கிற பாக்கியராஜுங்கிற ஒரு ஃபோன் பண்ணி கேட்டேங்க. அண்ணா வாங்கினா உங்களுக்கு இல்லாத டயராக வாங்கினா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாப்பிடிங்க. சரி அப்படின்ட்டு சரி போய் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று கேட்டு இன்றைக்கி போனேங்க. ஈரோட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்களும் அப்போலோ டயருக்கு மெயின் டீலர் தாங்க. ஈரோட்டுக்குள்ளேயே 2 இடத்துல அலைன்மெண்ட் வச்சுருக்குறாங்க. எல்லா டயரும் மற்ற கடையில் எடுக்கிறத விட இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியாகவும் எடுத்துக்கலாம். மற்ற இடத்துல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ஈரோடு லட்சுமி டயரில் ரேட் கம்மியாக தாங்க இருக்கும். நம்ம வண்டி கொண்டு விட்டப்போ 2-3 வண்டியில் இருந்துச்சுங்க. அதெல்லாம் வேலையை முடிஞ்சு நம்ம வண்டியை டயர் கழட்டுக்கு எடுத்து விட்டாங்க. புது டயர் வந்து வேறு குடோன்லேருந்து வர கொஞ்சம் லேட் ஆச்சுங்க. அதனால் அதுக்கு அந்த புது டயர் வரங்காட்டி நம்ம பழைய டயர்லாம் கழட்டி எடுத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் நான் கூட போகிறப்ப என்ன நினச்சேங்க, 175 70 13 அந்த டயர் தான் போடலான்னு போனேங்க. இருந்தாலும் மற்ற சில வண்டியில் பார்த்தீங்கன்னா 165 தான் போட்டிருக்கிறாங்க. அதனால சரி நாமளும் அந்த 65 போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சரின்ட்டு 65 போட்டாங்க. வண்டியில் வர டயர் பார்த்தீங்கன்னா 155 80 13 அப்படிங்கிற சைஸில் வருங்க. அந்த ஈகோக்குனே தனியாக ஒரு சைஸுங்க. அந்த சைஸில் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த வண்டிக்கும் டயர் வரதில்லைங்க. இப்போ 165 70 13 போட்டால் அதுக்கு ஈக்குவலாக மைலேஜ்னாங்க இப்போ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரே E1 ஒன்றா வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 80 போட்டால் மைலேஜ் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மைலேஜ்னால் 100 கிலோமீட்டர் ஓடுனா இப்போ 80 போட்டால் இன்னும் ஒரு 2-3 கிலோமீட்ரு கம்மியாக வரும். அதே வந்து பார்த்திங்கன்னா 155 சைஸ் இருந்தனால அதுக்கு 165 70 போட்டால் அதே சைஸ் அதே அளவு தான் வரும். கிலோமீட்டர் கணக்கு பார்த்தா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிறனால அந்த 165 70 13 போட்டேங்க. அதனால் மைலேஜுக்கு இது குறையுமான்னு கேட்டால் நானும் நிறைய வண்டி போட்டிருக்கிறீங்களா கேட்டேங்க. யாருமே மைலேஜில் குறையிறது இல்லைங்க. ஃபஸ்ட்டு என்ன மைலேஜ் வந்ததோ பெட்ரோலுக்கு அதே மைலேஜ் தான் வருதுனாங்க. சரி அதனால நானும் இப்போ அதே இது போட்டுக்கலாம்னு சொல்லி போட்டுங்க. டயரோட ரேட்டு கூட கேட்கலிங்க. இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு 2 வண்டிக்கு போட்டோம். அந்த டயர் என்ன ரேட்டோ அதே ரேட்டு போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அன்றைக்கி போட்ட ரேட்டே கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா 165 சைஸ் போட்டுக்கிறனால ஏன்னா வண்டி டயர் போட முடியும் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைடில் ஆடிட்டு போகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. வண்டி ஓட்டுறதுக்கு பார்த்தா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. புது வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குதுங்க. வண்டி ஜோல்டிங்லாம் கிடையாது. வண்டியில் டயரு நாய்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டயர் நாய்ஸ் வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பட்டன் ஒன்று விட்டு ஒன்று தேஞ்சிருந்துச்சு அந்த டயருங்க. அது ஏன்னா கம்பெனிலேருந்து வர டயர் மேக்ஸிமம் எல்லா டயரும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருந்ததுனால சவுண்டு கொஞ்சம் அதிகமாக டயர் நாய்ஸும் கேட்டுகிட்டு இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா புது டயராக இருக்கிறனால அந்த டயர் நாய்ஸே கிடையாதுங்க. சவுண்டே இல்லாமல் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா புது பட்டனும் புதுசாக இருக்குது. அந்த டயரில் சவுண்டு வந்தது காரணம் ஒரு பட்டன் விட்டு ஒரு பட்டன் அடிச்சிருந்துச்சு, அது காரணங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டயர் வந்து அது 155 சைஸாக இருந்ததுனால பார்த்தா கொஞ்சம் சைடில் வண்டி ஆடுற மாதிரி இருந்துச்சு. இது 165ஆக இருக்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனையும் இல்லைங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சைடில் ஆடாமல் ஒரு லக்ஸுரி காரில் போகிற மாதிரி நல்லா நல்லா சூப்பராக இருக்குதுங்க. சொகுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. டயர் பழைய டயரில் ஓட்டுனதுக்கும் இப்போ இந்த டயருக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசம் நல்லா தெரியுதுங்க. பழைய டயராக இருக்கும்போது வண்டி சைடில் ஆடுற மாதிரி இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த சைடில் கொஞ்சம் கூட ஆடுறதே இல்லைங்க. நல்லா பார்த்தா ரதம் போகிற மாதிரி நல்லா இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க அந்த டயருமே. கொஞ்சம் பட்டனில் இருக்க தான் செஞ்சது. ஒரு சில இடத்துல பட்டனில் இருந்துச்சு, ஒரு சில டயர் நல்லா தான் இருந்துச்சுங்க. 4 டயரில் ஒரு 2 டயர் நல்ல டயராக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாலும் டிக்கெட்டு அதிகமாக வண்டியில் ஒரு 5 பேர் 6 பேர்த்துக்கு மேலே ஒரு 4 பேர் இருந்தால் நல்லா இருக்குதுங்க. ஒரு 6 பேர் 7 பேர் கொஞ்சம் அதிகமாக லோக்கல் ஏறி வண்டியில் வந்தாங்கன்னா அந்த டைம் பார்த்தீங்கன்னா வண்டி சைடில் ஆட ஆரம்பிச்சிருதுங்க. ஓட்ட முடியலைங்க. லைட்டாக வண்டி பைபாஸ்லாம் ட்ராக் மாற்றி போகிற பார்த்தீங்கன்னா வண்டி அப்சைட் ஆகிற மாதிரி இருக்குதுங்க. ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இதாக இருந்தால் பார்த்தா நல்லா இருக்குது. அதனால சரி இதையே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் புது டயர் மாற்றணுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டயர் பஞ்சரும் ஆயிடுச்சு. அதுக்கு அந்த பஞ்சர் ஓட்டுற காசுக்கு பார்த்தீங்கன்னா டயரு அதுக்கு இன்னும் 150 ரூபா போடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதோட எப்படி இருந்தாலும் மாற்றுறதான். இன்னும் ஒரு ஓடுனா இன்னும் 2000 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர் ஓட்டலாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டயர் ரேட் ஏறினாலும் ஏறிடும். நான் ஃபஸ்ட்டே நம்ம ஃப்ரெண்டு வண்டிக்கெலாம் போட்டிருந்தோம், அதே ரேட்டுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதனால சரி நம்மளே டயர் போட்டுக்கலாம், மறுக்கா திருப்பி ரேட் எச்சா சொன்னாலும் சிரமமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ டயர் போட்டு முடிவு பண்ணிவிட்டு அமௌண்ட்டு கூட இல்லைங்க. சரி வெளியில் கிடந்தா வாங்கிட்டு வந்தால் சரி டிவி வேறு கட்டணும், சரி ஏதோ ஒன்று பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு டயர் போட்டதுங்க. லாங்கெல்லாம் போகிற பார்த்தீங்கன்னா அந்த டயரில் சிரமமாக இருக்குது. ஆனால் புது டயர் போட்டு ஓட்டினா தான் தெரியுது வண்டியோட இது எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் 155 இருந்ததுக்கு 65க்கு மைலேஜ் குறையும்னு சொன்னாங்க. ஆனால் வண்டி போட்டிருக்கிறீங்களோ ஒரு சிலர் கேட்டால் அதெல்லாம் மைலேஜெலாம் குறையவே இல்லை, அதே மைலேஜ் தான் வரும், கண்டிப்பாக பெட்ரோல் மைலேஜெலாம் குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கம்பெனியிலிருந்து வரையிலேயே டயர்னு கொஞ்சம் அகலமான டயராக இருந்தால் நல்லாயிருக்கும். வண்டி இருக்கிற ஹைட்டும் பெரிய வண்டியாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வண்டியே இது பார்த்தீங்கன்னா இந்த வண்டியாக இருக்குது, மெயின் டைப்பில் இருக்கிறனால அந்த வண்டியை கொஞ்சம் வண்டியே வெயிட்டு ஜாஸ்தியான வண்டி தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டயரும் கொஞ்சம் பெரிய டயராக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க ரொம்ப டயர் அகல கம்மியான டயரை கொடுக்கறனால தான் வண்டி பார்த்தாவும் இதாக இருக்குது, ஓட்டுறக்கே கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடில் போனால் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா டீ போர்டாக இருக்கிறனால 82க்கு மேலே போகாதுங்க. அது நல்ல விஷயம் தாங்க.
பார்க்கலாங்க. மறுக்க வண்டியில் நல்லா கொஞ்ச நாள் ஒரு 1000 2000 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு சொல்கிறேங்க. எந்த அளவுக்கு மைலேஜ் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேங்க. அப்புறம் பேசிக்கலாங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி சிஎன்ஜி போட்டிருக்குதுங்க. சிஎன்ஜி போடாத முன்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தா டயர் மைலேஜ் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. டேங்க் போடுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர் சீக்கிரம் தேஞ்ச மாதிரி இருக்குது. இந்த டயர் போட்டு இன்னொரு 2000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு சொல்கிறேங்க. இப்போ சிஎன்ஜி மைலேஜெல்லாம் எப்படி கிடைக்கிது, டயர் பார்த்தீங்கன்னா அதிகமாக தேயுதா இல்லை நல்லா இருக்கா, இப்போ சிஎன்ஜி இல்லாத முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ சிஎன்ஜி போட்டதுலேருந்து டேங்க் வெயிட் இருந்தாலும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு நான் சொல்கிறேங்க.